கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. சரீரம் உயிரடைய சாப்பாடு, ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேத வார்த்தை. இன்னைக்கும் நமக்கு நம்முடைய ஆத்துமா உயிரடையத்தக்கதாக கர்த்தர் என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிறவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்காக நிற்பதற்கும் அவருக்குள்ளே நான் தங்கி இருப்பதற்கும் அவருடைய சித்தத்தை நான் இந்த உலகத்திலே நிறைவேற்றுவதற்கும் எனக்கு அவர் தேவை. அவருடைய காரியத்தை நான் செய்வதற்கு அவர் எனக்கு பலன் தர வேண்டும் என்று இந்த வார்த்தையின் அர்த்தம். அப்படி என்றால் மனைவியானவள் பலவீன பாண்டம் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா காரியத்தை செய்தாலும் ஒரு சில பலவீனங்கள் மனைவியினிடத்திலே இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது கிறிஸ்து நம்முடைய மணவாளனும் சபை மணவாட்டியுமாய் இருக்கிறது. ஒரே சரீரமாய் இருக்கிறது. அவர் தலையாயும் மற்ற சரீரத்தின் உறுப்புகளாய் சபையும் இருக்கிறபடினாலே நாம் இயங்க வேண்டுமானால் தலையிலிருந்து நமக்கு அந்த பலன் வர வேண்டியதாய் இருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், கொரிந்து சபையிலே ஒரு பலவீனம் இருக்கிறதை குறித்து, ஒன்றில்ல அநேக பலவீனங்கள் இருக்கிறது, ஒரு பலவீனம் இருக்கிறது. இந்த பலவீனம் மாற கிறிஸ்து நமக்கு தேவையா இருக்கிறது. நீங்க எப்படிப்பட்டவர்கள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த அங்க ஒரு நிரூபத்தை எழுதி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும், பாருங்கள் இந்த சபையில எப்படி இருக்கிறாங்க? பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் தான் இருக்கிறார்கள். பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கு இந்த நிரூபத்தை எழுதுகிறார். அது மட்டும் இல்லாம எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது அப்படின்னா நமக்கும் சேர்த்து எழுதுகிற ஒரு எழுதின ஒரு நிரூபம் தான் ஒன்று கொரிந்தியரின் புத்தகம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்துல இருந்து பதிமூன்று வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே அந்த சபையிலே என்ன பிரச்சனை, என்ன பலவீனம் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். வாசிக்கிறேன். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும். அப்படி என்றால் என்ன? அங்க பலவிதமான காரியங்கள் இருக்கிறது என்று அர்த்தம். ஒரே காரியத்தை பேசவும், பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்ப அங்கே என்ன இருக்கிறது? பிரிவினை என்ற ஒரு பலவீனம் இருக்கிறது. ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குளோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. உங்களில் சிலர் என்ன பிரிவினை இருக்கிறதுன்னு பாருங்கள். நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், கேபா என்று சொல்லும் பொழுது பேதுரு, கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். உங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை, கிறிஸ்து பிரிந்தா இருக்கிறார் என்று பவுல் கேட்கிறார். பவுல் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள் என்று பவுல் கேட்கிறார். இந்த சபைக்குள்ளே ஒரு நாளும் இப்படிப்பட்ட பிரிவினைகள் இருக்கவே கூடாது. நாம் போகிற சபையை சற்று பாருங்க. குரூப் குரூப்பாக பிரிந்திருக்குமானால் அது கர்த்தராலே அந்த பலவீனம், அந்த பலன் அடையாத சபையா இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, சபை ஒன்றே ஒன்றுதான். அதனால் தான் எல்லா சபையையும் சேர்த்து மணவாட்டி என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மணவாட்டி என்று சொல்லும் பொழுது பரிசுத்தமாக்கப்பட்ட அவருடைய வேத வார்த்தையின்படி நடக்கிற ஒரு கூட்டத்தை தான் அவர் மணவாட்டி என்று சொல்லுகிறார். தலையாய் அவர் இருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்டு அவர் சொல்லுகிற வார்த்தைகளின்படி நடக்கிறவர்கள் தான் கிறிஸ்துவனுடைய மணவாட்டி ஆக முடியும். அவர் நம்முடைய ஆத்தும மணவாளனாய் இருக்கிறார். இப்படி அவர்கள் கிறிஸ்துவை விட்டு, கிறிஸ்துவின் போதனையை விட்டு தன் இஷ்ட பிரகாரமாக இஷ்டப்படி நடக்கிறபடினாலே பவுல் அவர்களை குறித்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீங்கள் பலமில்லாதவர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து மூன்று வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் பலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். பாலை குடிக்க கொடுத்தேன் என்று சொல்லும் பொழுது இப்போ பவுல் எழுதுற இந்த நிரூபத்துல என்ன சொல்லுகிறார்? இப்படிப்பட்ட பிரிவினைகள் உங்களிடத்துல இருக்க கூடாது என்று சொல்லுகிறார். கிறிஸ்து பிரிந்தா இருக்கிறார் என்று பவுல் கேட்கிறார். இப்படியே நான் உங்ககிட்ட எத்தனை நாள் உங்களுடைய மாம்சத்துக்குரிய பலவீனங்களை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருக்கோம். என்னைக்கு கனி தர போறீங்க? கர்த்தருக்காக என்னைக்கு நிக்க போறீங்க? அப்ப அப்படி நிற்கும் பொழுது அநேக பிரச்சனைகள் வருமே. அதுக்கு நமக்கு ஆவிக்குரிய போஜனம் தேவையா இருக்கிறதே. வேத வசனத்தின்படி நாம் இன்னுமே நடக்க தொடங்கவில்லை என்றால் என்றைக்கும் பால் கொடுக்கிறவர்களை போல இப்படிப்பட்ட பிரிவினைகளை நீங்க மாற்றுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வாங்க, ஞான ஸ்நானம் எடுங்க, தேவனிடத்துல ஜெபம் பண்ணுங்க, வசனம் வாசிங்க. இப்படிப்பட்ட பாலையே கொடுத்து கொண்டிருக்கிறது மாதிரி இருக்கிறது. எப்படி அவிசுவாசிகளுக்கு நம்ம வேதத்துக்குரிய காரியங்கள் முதலாவது சொல்லும் பொழுது பேசிக்கான, அதாவது அடிஸ்தானம் போடப்படுகிற அந்த வார்த்தைகளை எப்படி நம்ம கொடுத்து கொண்டே இருக்குமோ, அஸ்திவாரம் போடப்பட்ட வார்த்தைகளை எப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறோமோ, அதே போலதான் இன்னைக்கும் சபையாருக்குள்ள, அதுவும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற சபையாருக்கு இன்னும் பாலே கொடுத்து கொண்டு இருக்க வேண்டியதா இருக்கிறது. ஏன்? இந்த ஜனங்கள் மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறார்கள், மாம்சத்துக்குரிய காரியங்களையே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஜென்ம சுபாவமாகிய பலவிதமான பிரச்சனைகள் இந்த சபைகளுக்குள்ளே நடக்கிறபடினாலே பவுல் இவ்விதமாய் புத்தி சொல்லுகிறார். பாருங்கள், நீங்கள் பலவீனமா உள்ளவர்களாய் இருக்கிறபடினால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை. அப்ப பலன் இல்லை என்று நாம் பார்க்கும் பொழுது அதற்கு அர்த்தம் என்ன? மாம்சத்துக்குரியவைகளை பேசி மாம்சத்துக்குரியவைகளையே சிந்தித்து மாம்சத்துக்குரிய காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பவுல் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீங்க கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றாலும் நீங்க பலவீனர்களாய் இருக்கிறீர்கள். இன்னும் நீங்கள் மாறவில்லை, கிறிஸ்துவை நீங்கள் தரித்து கொள்ளவில்லை, மணவாட்டி ஆவதற்கு நமக்கு எந்த தகுதியும் இன்னும் வரவில்லை என்று பவுல் நமக்கு சொல்லி தருகிறார். ஆம் அன்பானவர்களே, ஏன் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் என்று பவுல் இங்கே சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை, பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? எப்படி இருக்க இருக்காங்களாம் சபையாரு? நான் இன்னார சார்ந்தவன், நான் இன்னார சார்ந்தவன், நாங்க கிறிஸ்துவ சார்ந்தவர்கள் என்றெல்லாம் பிரிவினைகள் இருக்கிறது, பொறாமை இருக்கிறது. ஒரு குரூப்பை காட்டிலும் அடுத்த குரூப் சிறந்து நல்ல காரியங்களை செய்தா சபைக்குள்ளே பிரச்சனை வருகிறது. அவர்களால் ஒத்து போக முடியவில்லை. ஏக சிந்தனை உடையவர்களாயும் ஏக யோசனை உடையவர்களாயும் ஏக மனதுடையவர்களாயும் இருக்க முடியவில்லை. நாம் நன்றாய் சிந்தித்து பார்க்க வேண்டும், போகிற சபை அவ்விதமாய் இருக்கிறதா என்ற, இரண்டு குரூப் இருக்கிறதா என்று. ஏனென்றால் இப்படிப்பட்ட வாக்குவாதங்களும் பொறாமையும் இருக்குமானால் பலனில்லை என்று பவுல் சொல்லுகிறது போலதான். அப்படி என்றால் நாம் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறோம், இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள மீண்டுமாய் பிறக்கவில்லை. எப்படி ஆதாமினிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட பாவ சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் நம்மிடத்துல இருக்கிறதோ, அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டு கொண்டு இருக்கிறதோ, அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை. கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டது விருதாவாய் இருக்கிறது. அவர் நமக்காக அவர் தந்தருளப்பட்டிருக்கிற, அதாவது பிதாவினிடத்திலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை தந்த பிற்பாடும் ஆவியானவரின் செயல்கள் நம்மிடத்துல இராதபடினாலே, ஆவியானவர் நமக்குள்ள வராதபடினாலே, கிறிஸ்துவுக்குள்ள நாம் மீண்டும் பிறவாதபடினாலே இன்னும் மாம்சத்துக்குரியவைகளாவே இருக்கிறோம். மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மாம்சத்துக்குரியவைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பேசுகிறோம் என்பதுதான். இது எல்லாரிடத்திலையும் இருக்கிற சுபாவம் தானே. நம்ம இன்னும் மாறவில்லை என்றால் அது பலனில்லாததாய் இருக்கிறது என்று பவுல் மீண்டுமாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களிடத்துல இருக்கிறபடினால் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? அப்போ மனுஷ மார்க்கமாய் நாம் நடக்கிறோம் என்றால் தேவனுடைய மார்க்கமாய் நாம் நடக்கவில்லை, தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்துகிறதில்லை, சகித்து சகிப்பு தன்மை நம்மிடத்துல இல்லை. ஒரு ஒரு மனிதனிடத்திலே சத்தியத்தை சொல்லி அவனை அந்த இடத்துல இருந்து இது நம்ம செய்யறது சரியில்லை, சபையில இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க கூடாது என்று சொல்லுவதற்கு பலன் இல்லாதவர்களாய் இருக்கிறோம். நாமும் என்ன பண்றோம், எந்த குரூப் சரியா இருக்கிறதுன்னு பார்த்து அந்த குரூப்புக்குள்ள போய் மத்த குரூப்பை சபைக்குள்ளேயே பிரிவினை படுத்தி ஆஹ் பிரித்ததாய் பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. பிரிவினை சபைக்குள்ள இருக்கக்கூடாது. வீட்டுல கூட அப்படிதான். வீட்டுல சிலர் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, நான் அப்பாவை சார்ந்தவங்க, நான் அம்மா சரி கிடையாது, அம்மாவை நான் இது பண்ண மாட்டேன். அப்படி இல்லை. பிரச்சனைகள் இருக்கும் தான். இருந்தா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு மனதோடு ஏக சிந்தையோடு கூட தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து கர்த்தரிடத்துல கேட்கணும், ஏசப்பா நீங்க தானே குடும்பத்தை சேர்த்து வைக்கிறவர், நீங்க தானே சொல்லியிருக்கீங்க ஒருவனுக்கு ஒருத்தி என்று, வீட்டுக்குள்ள ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, கர்த்தாவே நீர் அதை சரிப்படுத்தி தருவீரா என்று கேட்கும் பொழுது, அல்லது கர்த்தாவே நீங்க இந்த காரியத்தை ஆண்டவரை கையாளுங்கன்னு சொல்லும் பொழுது அவர் நமக்காக எல்லா காரியத்தையும் செய்வார். அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்துல கொண்டு போய் வைக்கும் பொழுது சரியாக வேண்டியவங்க சரியாக வேண்டும் என்று உண்மையான ஏக்கத்தோடும் பாரத்தோடும் ஏக சிந்தையோடும் நாம் ஜெபிப்போமே ஆகில் இந்த காரியத்திலிருந்தெல்லாம் நாம் விடுதலை பெற முடியும் என்பதுதான். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் நான்கிலிருந்து எட்டு வரைக்கும் வாசிக்கும் பொழுது, ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் மற்றொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரன் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான். ஒரு ஒரு மனிதர்களுக்கு பின்னாடி குரூப் குரூப்பாக நம்ம போகும் பொழுது அங்க கர்த்தருக்கு இடமில்லாமல் போகிறது. அவரவர் சபையிலே எந்தெந்த வேலைகளை செய்ய வேண்டுமோ ஒவ்வொரு உறுப்பாய் இருந்து செய்ய வேண்டிய காரியங்களை ஒரு மனதோடு கூட செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. இப்படி தனித்தனி மனிதர்களுடைய கூட்டங்கள் என்று சொல்லி தனியாய் பிரிந்து இருக்கும் பொழுது அங்கே கர்த்தருக்கு என்ன வேலை இருக்கிறது? அவரை நாம் புறம்பே தள்ளுகிறதாய் இருக்கிறது. என்றால் அவர்தான் விளைய செய்கிறவர். பாருங்கள், விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகுமாம். அன்பானவர்களே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே தான் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. ஒரு வீட்டுக்குள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் பலனுடையவர்களாய் இருக்க வேண்டும். வாக்குவாதங்களுக்குள்ளே போகக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது, பேதகங்கள் நம்மிடத்துல இருக்கக்கூடாது. எல்லாம் கர்த்தருடைய பாதத்திலே நாம் வைத்துவிட்டு நாம் நம்முடைய சமாதானத்தை நாடுகிறவர்களாயும் தேடுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். அது மூலமாக அநேக பிரச்சனைகளை நாம் தவிர்க்க முடியும். சபையில கூட அப்படிதான் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது.
நம்முடைய பலவீனங்களை நாம் கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை பலப்படுத்துகிறவர் அவர்தான். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல். பாருங்கள், நம்மிடத்துல பலவீனம் இருக்கிறது என்று கர்த்தருக்கு தெரியும். சர்ச்சில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தேவன் அறிவார். ஆதலால் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். அவர் சோதிக்கப்பட்டாரா? இப்படிப்பட்ட பிரிவினைகள் சபைக்குள்ள வரும்பொழுது பாருங்கள், மோசே இவ்விதமாய் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார், மோசேனுடைய நியாயப்பிரமாணத்தில் இப்படி இருக்கிறது, நீர் இதை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்றெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சோதித்து பார்த்த யூதர்கள் இருக்கிறார்கள். ஆம் அன்பானவர்களே, அவர் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவராய் இருக்கிறார். பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பாவத்தை தவிர்த்து எல்லா விதத்திலையும் சோதிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும், நம்மிடத்துல பலவீனம் இருக்குமானால் நம்முடைய குடும்பத்துல ஒவ்வொரு பேருக்கும் இருக்கிற பலவீனங்களை தேவனிடத்திலே ஒப்பு கொடுங்கள். நாம் ஜெபத்திலே அந்த காரியத்தை வைக்கும் பொழுது கர்த்தர் எல்லா தடையையும் மாற்றுவார். நம்முடைய சுபாவ குணங்கள் ஏன் இவ்விதமாய் போகிறது என்று தேவனிடத்துல வைக்கும் பொழுது கர்த்தர் அதை பார்த்து நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபா சண்டையிலே சேர கடவோம். அந்த கிருபா சண்டையிலே நாம் காரியங்களை எடுத்து வைக்க முடியும். இப்படி இருக்கிறது ஆண்டவரே, நான் என்ன செய்கிறது? என்னுடைய குடும்பத்துல நான் கிறிஸ்துவுக்காக நிற்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உம்மாலே நான் ஒவ்வொரு காரியங்களும் சமாதானத்தோடு செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொள்ளுகிறேன். கர்த்தாவே, வாக்குவாதங்களோ பொறாமையோ எனக்கு பிடிக்கிறதில்ல. அந்த ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் என்னை விட்டு அகன்று போய் கொண்டிருக்கிறது. ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவர்களோ இன்னும் அதிலிருந்து விடுபடவில்லையே என்ற ஏக்கம் நமக்கு இருக்குமானால் கர்த்தருடைய பாதத்தில் அந்த காரியத்தை வைங்க. சபையில இருக்கிற பலவீனங்கள் என்னெல்லாம் என்று வேதத்தின்படி பாருங்கள். இருக்கிற பலவீனங்கள் அப்படி இருக்குமானால் போய் சொல்லுங்க. சபை அப்படி அல்ல, பிரிந்து இருப்பதற்கென்று சபை அல்ல. கிறிஸ்துவின் மணவாட்டி ஆகிய நாம் கர்த்தரிட கர்த்தரிடத்திலிருந்து பலத்தை பெற்றுக்கொண்டு வாக்குவாதங்களும் பொறாமைகளும் பேதகங்களையும் விட்டு அகன்று கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லாமே என்ன எங்களால செய்ய முடியும் என்று அவரிடத்திலிருந்து பலத்தை பெற்றுக்கொண்டு நாம் காரியங்களை செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம், பாருங்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. பலமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவே நாடி கிறிஸ்துவே தேடி அவர் சொன்ன வார்த்தையின்படி வாழ்கிறவர்கள் பலனுள்ளவர்கள். பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல், அதாவது நம்முடைய சரீர தேவைகளுக்கு நம்மையே பிரியப்படுத்தி வாழாமல், பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். ஆம் அன்பானவர்களே, நாம் சபையார், நாம் கிறிஸ்துவின் மணவாட்டி, தலையாகிய கிறிஸ்துவினிடத்திலிருந்து பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள். நாம் என்ன செய்யணும்? பலவீனருடைய பலவீனங்களை நாம் தாங்க வேண்டும். நாமே இன்னும் படிக்கவில்லை என்றால், இன்னும் நாம் பாலை குடிக்கிறவர்களா இருப்போமே ஆகில் ஆவிக்குரிய மன்னாவை எப்படி அவர்களுக்கு கொடுக்க முடியும்? வசனத்தை சொல்லி இல்லைங்க, இப்படி இப்படி நடங்க, இப்படி இப்படி ஜெபிங்க, ஜெபிச்சிங்கன்னா இந்த காரியம் எல்லாம் மாறும், நீங்க கனி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? இன்னுமே அஸ்திவாரம் போடப்பட்டு கொண்டே இருக்கிறது. பேசிக்கான காரியத்திலே இன்னுமே நம்ம இருக்கிறோமே, என்னைக்குதான் நம்ம வளர போறோம்? கட்டியான ஆகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நம்முடைய சரீரம் எப்படி வளராதோ அதே போலதான் ஆவிக்குரிய காரியத்தில பாலை குடிக்கிறவர்களை போலவே இருக்கிறீர்கள் என்று பவுல் வேதனையோட சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோமே. இங்கே பாருங்கள், நம்மில் ஒவ்வொருவரும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நட நடக்க கடவன். நம்ம எப்படி நடக்கணுமா? பிறனுக்கு நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அல்லது நம்ம பேசுகிற அந்த பேச்சை பார்த்து பக்தி விருத்திக்கு ஏதுவாக நாம் நடக்க வேண்டுமா? பிறனுடைய பக்தி விருத்தி. நம்மளே ஒவ்வொரு காரியத்துக்கும் சோர்ந்து போய் ஒன்னு ஒண்ணுக்கும் வாக்குவாதம் பண்ணி அவர்கள் முன்னதாக அவிசுவாச காரியங்களை நாம் காண்பிப்போமே ஆகில் எப்படி நம்ம பிறனுக்கு புத்தி சொல்ல முடியும்? இல்லை எப்படி பலவீனர்களுடைய பலத்தை தாங்க பலவீனத்தை தாங்க முடியும்? நம்ம அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பவுல் மூலமாக சபைக்கு சொல்லுகிறார். ஆம் அன்பானவர்களே, நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். அதை விட்டு விட்டு சண்டைக்குள்ளெல்லாம் போனோம்னா ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில அவர்களுக்கு சாட்சியாய் இருக்கவே முடியாது. கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்தி நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். கிறிஸ்துவும் அவர் அவரையே பிரியப்படுத்தி நடக்கவில்லை. பிதாவை பிரியப்படுத்துவதற்காக பிதாவினுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவருடைய மணவாட்டியாகிய சபைதான் நாம். அப்போ குமாரனுக்கு, அதாவது மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக தான் நாம் இருக்க வேண்டும் ஒழிய ஒரு ஒரு பலவீனம் உள்ள அல்லது ஒரு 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 தைரியமும் இல்லாம எப்படி எப்படியெல்லாமோ இருந்து பிறனுடைய பிறருக்கு நம்ம சபையார் எப்படி தெரிகிறது? கேவலமாய் தெரிகிறது. வெளியில இருக்கிற எல்லா சுபாவங்களும் சபைக்குள்ளே வருகிறது. சபை வர வர என்ன சொல்றது, பக்தி விருத்திக்கு ஏதுவான ஒரு காரியமும் செய்கிறது இல்ல. என்னமோ போறோம், செத்தவர்களை போல போய் ஒரு உயிர் உள்ள ஒரு செயலும் இல்லாதபடிக்கு ஊர்ல வெளியில சண்டை போடுற மாதிரி சபைக்குள்ள நடக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்க கூடாது அன்பானவர்களே. இனி காலம் போக போக பிசாசனுடைய செயலெல்லாம் பயங்கரமாய் இருக்கும்.
அற்புதங்கள் செய்கிற தவளையை போல அந்த பிசாசு புறப்பட்டு வரும் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. தவளை போல வாயுடைய பிசாசு அது அற்புதம் செய்யும் என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கிறது. அப்படின்னா அதை பார்த்து அதுக்கு பின்னாடி போகக்கூடிய ஆட்களை நம்ம சபையிலிருந்தே புறப்பட்டு போவாங்க. எனக்கு அன்பானவர்களே, காலம் மிகவும் கொடுமையாய் மாறப்போகிறது. இந்த காலத்திலேயே நம்ம பலவீனம் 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 என்று சொல்லிக் கொண்டு இருப்போமே யாகில் என்னைக்குதான் நம்ம பலன் அடைவது? பலன் அடையாதவர்களை கொண்டு பரலோக ராஜ்யத்துல அவர்களை கொண்டு போய் சேர்த்து ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இங்கேயே கனி கொடுக்கணும், இங்கேயே பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை செய்யணும், பிறனுடைய பலவீனங்களை இங்கேயே நாம் தாங் தாங்குகிறவர்களாய் இருக்கணும். இப்படி நாமும் செயல்படுவோமா? சற்று சிந்தித்து பாருங்க. இந்த வாரம் முக்கியமாக ஒரு சிந்தனை தான், நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய சபை எப்படி இருக்கிறது, பலனுடையவர்களா இருக்கிறோமா இல்ல பலனற்று போய் பலவீனமா இருக்கிறோமா? அப்படின்னா இன்னும் நமக்கு பாலு தான் தேவைப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்துல எல்லாம் செம்மையாய் செய்ய கர்த்தர் நமக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். அவருடைய பாதத்துல நாம் சரணடைவோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி அவர் பாதத்திலே அமர்ந்த அந்த பலனை பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் தாமே நம்ம இந்த வார்த்தைகளினால ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்ட சபையாராகிய நாங்க பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு நேராக போகும்படிக்கு எங்களுக்கு நீங்க உம்முடைய பலத்தை தாங்க ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எங்களுக்கு அநேக பலவீனங்கள் இருக்கிறது ராஜா. மனைவியானவள் எப்படி பலவீன பாண்டமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதோ, மணவாட்டி சபை சபைகளுக்குள்ளே அநேக பலவீனங்கள் இருக்கிறது. இது எல்லாம் மாற மணவாளனிடத்திலிருந்து பலத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய பாதத்திலே நாங்க அமர்ந்து காத்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நாங்க பலவீனர்களை போல அல்ல ஆண்டவரே, பலமுள்ளவர்களாய் இருந்து அநேக பலவீனமாய் இருக்கிறவர்களை தேற்றி தாங்கி ஆண்டவரே அவர்களை கேட்டான எல்லா காரியத்திலிருந்து தப்புவித்துக் கொள்ளுவதற்கும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி நாங்க பிரியமாய் நடந்து கொள்ளவும் எங்களை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற அந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே நாங்க பலனுள்ள பிள்ளைகளாக, அநேகருக்கு முன்மாதிரியான பிள்ளைகளாக ஆண்டவரே மாறுவதற்கு உம்முடைய பலத்தை நீங்க எங்களுக்கு தாங்கப்பா. தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஏற்றுக்கொள்வீராக. ஆமேன். ஹல்லேலூயா.